அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம் என்ன பார்க்கலாங்கன்னீங்கன்னா, ஒருத்தரோட ஜாதகத்துல சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்திருந்தார். அந்த கிரக சேர்க்கை, சந்திரன் சுக்கிரன் கிரக சேர்க்கை அந்த ஜாதகருக்கு என்ன ஆசையை தரும், என்ன செயலை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? யாருடைய ஜாதகத்துல சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறார்களோ, அது ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ சரிங்களா, யாரா இருந்தாலும் சரி, ஆடம்பர வாழ்க்கையின் மேல ஒரு தீராத ஆசை இருந்துட்டே இருக்கும். எதா இருந்தாலும் சரி, அது வீடு வாசலா இருக்கட்டும், வண்டி வாகனமா இருக்கட்டும், போடுற துணிமணியா இருக்கட்டும், வாழ்க்கையில வாழ்க்கைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள் எந்த பொருளா இருக்கட்டும், எல்லாமே காஸ்ட்லியா ஒரு உயர்ந்த தரமானதா இருக்கணும். ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும். அப்படியே ஒரு பகட்டா, ஒரு பட்டொளி வீசுகிற பகட்டா நம்ம வாழ்க்கை இருக்கணும்டா, நம்ம அப்படி வாழணும்டா, அப்படி ஜெகஜோதி அப்படி சிலு சிலு சிலுன்னு அப்படி வாழணும்டா அப்படிங்கிற ஆசை இருந்துகிட்டே இருக்கு. ஏன் அந்த ஆசையா அந்த ஜாதகர்களுக்கு வருது? ஏன் வருதுன்னு கேட்டீங்கன்னா, ஆடம்பரத்துக்கு சொகுசுக்கு காரணகர்த்தா சுக்கிரன், தேவையான காசை கொடுக்கறதுக்கு காரணகர்த்தா சுக்கிரன், மனசுக்கும் உடலுக்கும் காரணகர்த்தா சந்திரன், செலவு பண்றதுக்கு காரணகர்த்தா ச- சந்திரன். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஆடம்பரம், சொகுசு, காசு, மனசு, உடம்பு, செலவு பண்ணக்கூடியது ரெண்டும் சேர்ந்தா ஜாதகருக்கு எப்படி வருங்க? வாழ்றதே வாழ்றான், சும்மா எல்லாத்தையும் அனுபவிக்கணும், ஆடம்பரம் ஜம்முன்னு வாழணும்டா, அப்படி ஜிகு ஜிகுன்னு வாழணும்டாங்கிற அந்த எண்ணம், ஆசை அந்த ஜாதகருக்கு இந்த இந்த கிரக சேர்க்கை கொடுத்துருது. சரிங்களா? கிரகத்தினுடைய அசைவு இல்லாம மனிதனுடைய எந்த விதமான எண்ணங்களும் இல்லை, செயலும் இல்லை. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, எதிர்பாலினருக்கு அதிகமா செலவு பண்ணுவாங்க. பெண் ஜாதகத்துல சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை இருந்தா, சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை உள்ள ஜாதகர்களுக்கு சொல்றேன், அந்த சே அந்த சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை உள்ள பெண் ஆணுக்கு செலவு செய்வாள், சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை உள்ள ஆண் பெண்ணுக்கு செலவு செய்வார், எதிர்பாலனுக்கு செலவு செய்வார். இதுல இயற்கை அமைப்புல பெண்ணை விட ஆண் தான் அதிகமா அள்ளி வீசுவார். சரிங்களா? இந்தா வச்சுக்கா புடி அப்படின்னு இருக்கிற காசு தூக்கி வாரி இறைக்கிறது பெரும்பாலும் எல்லா ஆண்களும் அப்படி இருக்க இருக்க மாட்டாங்க, பெரும்பாலும் அப்படி இருக்கிறவங்க இருப்பாங்க. அது சந்திர சுக்கிரன் சேர்க்கை இருந்தா சொல்ல வேண்டியதில்லை. சரிங்களா? அப்படிப்பட்ட தன்மையை, இயல்பை இந்த கிரக சேர்க்கை அந்த ஜாதகர்களுக்கு தரும். சரிங்களா? அப்புறம் இன்னொன்னு பாருங்க, யாருகிட்டையும் சீக்கிரமா பழகிடுவாங்க, எளிதா பழகுவாங்க. இந்த தயக்கம் கயக்கம் அதெல்லாம் ஜம்முன்னு பழகிடுவாங்க, ஜாலியா பேசுவாங்க, நல்ல நல்ல ஒரு இனிமையா பேசி பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. யாரா இருந்தாலும் சரி, புதுசா இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட ரொம்ப நாள் பேசி பழகுன மாதிரி டக்குன்னு அவங்ககிட்ட பேசி பழகிடுவாங்க. அப்படி ஒரு இயல்பு இந்த சந்திரன் சுக்கிரன் கிரக சேர்க்கை உள்ள ஜாதகர்களுக்கு இருக்கும். அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா, எப்பொழுதுமே சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை உள்ள ஜாதகருடைய முகம் சிரித்த முகமாகவே இருக்கும். லட்சுமி கடாட்சம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த அமைப்புல எப்பொழுதும் சிரிச்ச முகமா இருக்கும். அதுல இயற்கை அந்த அமைப்புல இயற்கை அமைப்பு பார்க்கும்போது ஆணை விட பெண்ணுக்கு வந்து அந்த லட்சுமி கடாட்சங்கிறது முழுமையா அமைஞ்சிரும் இல்லைங்களா, முழுமையா அமைஞ்சிரும் சந்திரன் சுக்கிரன் கிரக சேர்க்கை.
அடுத்தது இன்னொன்னு பாருங்க, யாராவது ஏதாவது கஷ்டம்னு இவங்ககிட்ட போய் நின்னாங்கன்னு வைங்க, இல்லைன்னு மட்டும் சொல்ல மாட்டாங்க. மறுக்காமல் தரக்கூடிய மனம் படைத்தவர்களாக இருப்பார். தான் காலையில தான் கொடுத்த, ஆனா மத்தியானம் தான் கொடுத்த, நேற்று தான் கொடுத்த, நாளை காலையில ஒருத்தர் கொடுக்கணும் அதுதான் வச்சுட்டு இருக்கிறேன், ஒரு முக்கியமானதுக்கு தான் வச்சு அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அவங்களால என்ன முடியுமோ சக்தி முடிஞ்ச கொடுத்துருவாங்க. சக்திக்கு முடிஞ்சதை கேட்டவர்களுக்கு உதவி என்று கஷ்டம்னு வந்தவங்களுக்கு கையேந்தினவங்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் தரக்கூடிய இதயம் படைத்தவர்களாக சந்திரன் சுக்கிரன் சேர்க்கையுள்ளும் இருப்பாங்க. இந்த கர்ணன் இருக்கிறான் பார்த்தீங்களா மகாபாரத கதையில, இந்த கர்ணன் வந்துங்க சரி எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலான்ட்டு, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது தலைக்கு உடம்புக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலான்ட்டு கிண்ணத்துல எண்ணெய் ஊற்றி இடது கையில வச்சுட்டு வலது கையில எண்ணெய் தூட்டு தலைக்கு தடவை போனான். அந்த சமயம் பார்த்து ஒரு பெரியவர் வந்து ரெண்டு கர்ணா அப்படின்னாரு. பார்த்து என்னங்க பெரியவரே அப்படின்னு கேட்டேன். கஷ்டமா இருக்குது கர்ணா, உங்கள்கிட்ட தர்மம் வாங்கிட்டு போலான்னு பார்த்தேன், ஏதாவது தர்மம் கொடு கர்ணா. இந்தாங்க பெரியவரே, டக்குன்னு அந்த இடது கையில் இருக்கிற அந்த எண்ணெய் கிண்ணத்தை நீட்டிட்டார், வச்சுக்க அப்படி. அந்த பெரியவர் அப்படியே அதிர்ந்து போய் அதிர்ந்து போய், கர்ணா என்ன கர்ணா இது, இது சாஸ்திர விரோதம் இல்லையா அப்படின்னாரு. ஏன் அப்படி சொல்றான்னு பாத்தீங்களா, என்னடா இது சா கஷ்டம்னு வந்திருக்கிறோம், இப்படி ஒரு சாதாரண ஒரு எண்ணெய் தேய்க்கிற கிண்ணத்தை கொடுக்குறேன்னு இதை கொண்டு என்றா பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பெரியவர் சொன்னா நினைச்சீங்களா? கர்ணன் நீட்டின கிண்ணம் தங்க கிண்ணங்க, தங்க கிண்ணம். தங்க கிண்ணத்தை பார்த்து ஏன் அவர் அப்படி சொன்னாருன்னா, தர்மம் பண்ணும் போது இடது கையில தர்மம் பண்ணா தர்மம் செய்தவர்களுக்கு தரித்திரம் வரும் என்பது சாஸ்திரம், சரிங்களா? அதனாலதான் அந்த பெரியவர் பதறி போய், ஐயோ கர்ணா இது சாஸ்திர விரோதம் இல்லையா, உனக்குத்தானே கஷ்டம் வரும் அப்படின்னார். அப்ப கர்ணன் சொன்னா, பெரியவரே அது எனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், நான் எந்திரிச்சு போய் கையை கழுவிட்டு இந்த வலது கையில வச்சு தங்க கிண்ணத்தை கொடுக்கறதுக்குள்ள என் மனசும் கூட மாறலாம் இல்லையா? நொடிப்பொழுதில் மாறக்கூடிய மனம் தானே மனித மனம். அதனாலதான் எனக்கும் அப்படி ஒரு மனமாற்றம் வந்துடலாம் இல்லையா? அதனாலதான் அந்த மனசு மாறதுக்குள்ள உடனே தர்மம் கேட்ட உங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம உடனே கொடுக்கணுங்கிறக்காத்தான் எனக்கு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, துன்பம் வந்தாலும் பரவாயில்ல பரவாயில்லன்னு இடது கையிலேயே இந்த தங்க கிண்ணத்தை கொடுத்த வச்சுக்காங்க பெரியவரேன்னு. அந்த மாதிரி இந்த சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை உள்ள ஜாதகர்கள் வந்து போய் உதவின்னு கேட்டா எந்த விதமான மழுப்பல் காரணமெல்லாம் சொல்லாம அவங்ககிட்ட என்ன முடியுமோ அதை கொடுத்து உதவக்கூடிய மனப்பண்பு படைத்தவர்களாக திகழ்வார்கள். சரிங்களா? அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், முக்கியமானங்கிறத விட அதிமுக்கியமான விஷயம், அதிமுக்கியமானங்கிறது அதி அதி முக்கியமான விஷயம். அது என்ன ஐயா அதி முக்கியம் சொல்ல ஐயா அப்படிங்கிறீங்களா?
இந்த சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை உள்ள பெண் ஜாதகர்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கல்யாணமான கல்யாணமான கையோட தனி குடித்தனம் வச்சிடணும். சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை உள்ள பெண் ஜாதகங்கள் கல்யாணமான கையோட அவங்களை தனி குடித்தனம் வச்சிடணும். எங்காவது தாலி கட்டின புருஷன் வீட்லயே போய் மாமியாரோட இருக்கட்டுன்னு விட்டோம்னா அங்க மாமியாளுமே இந்த கல்யாணம் பண்ணிட்டு போற மருமகள் இருக்கா இல்லைங்களா, சந்திரன் சுக்கிரன் சுக்கிரன் சேர்க்குள்ள பெண், இந்த பெண்ணுமே இந்த பெண்ணுக்கு தாலி கட்டி கூட்டிட்டு போற புருஷனுடைய அம்மா இருக்கிற அப்படிங்களா, அந்த அம்மாளும் மாமியாளும் இந்த மருமகளும் ஆளுக்கு ஒரு ஏகே ஃபார்ட்டி செவன் எடுத்து எதுக்கால எதுக்கால நெஞ்ச பார்த்து குறி பார்த்து நின்னுக்குவாங்க. காலம் போற சண்டை தீராது. சரிங்களா? ஏன்னு கேட்டீங்கன்னா சந்திரன் வந்து மாமியா கிரகம், சுக்கிரன் மருமக கிரகம், மனைவி கிரகம். ஒரு ஆணுக்கு மனைவி குறிக்கிறது சுக்கிரன், இந்த மனைவிக்கு மாமியால குறிக்கிறது சந்திரன். அது பெண்ணுக்கு மட்டும் இல்லைங்க, ஆணுக்கும் தான். திருமணம் ஆகிற வரைக்கும் சந்திரன் வந்து தாயை குறிப்பார். திருமணமானதுக்கு அப்புறம் தாயை குறிக்கிற அதே சந்திரன் மாமியாவையும் குறிப்பார். சந்திரனுக்கு தாயையும் குறிக்கிற கிரகம், மாமியாவையும் குறிக்கிற கிரகம். திருமணமாகிற வரைக்கும் தாய், திருமணத்திற்கு பிறகு மாமியாவை குறிக்கிறது சந்திரன் தான். அப்போ இந்த பொண்ணு சூரிய இந்த சுத்து சுக்கிரன் சந்திரன் சேர்க்கையுள்ள இந்த பொண்ணு ஒரு கணவனை கைப்பிடித்து அந்த கணவனோடு வாழ வந்து அந்த கணவனுடைய வீட்டுல போய் போய் இருக்கும்போது அங்க மாமியார் இருந்தா மாமியார் சந்திரன், இந்த மருமகள் சுக்கிரன். இந்த சந்திரன் சுக்கிரன் ரெண்டு பேரு ஜென்ம பகைத்தன்மை உள்ள கிரகங்கள். சரிங்களா? ஏன்டா சண்டை வருது மாமியாருக்கு மருமகள்னு கேட்டீங்கன்னா, கடுமையான விரோதத்தன்மை உள்ள கிரகம் சந்திரன் சுக்கிரனுக்கு ஆகாது, பகை கிரகங்கள். அப்போ மாமியார் மருமகள் பகை அமைப்பு கொண்டவங்களா இருப்பாங்க இல்லைங்களா? அங்க மாமியாக்காரி சந்திரனா நிக்கிற அப்படி, இங்க மருமகாரி சுக்கிரனா நிக்கிற அப்படி, ரெண்டு பகையும் ஒன்னா சேர்ந்துச்சுன்னா அங்க என்ன நடக்குங்க? பயங்கரமான மகாபாரத யுத்தம், குருஷேத்திர போர் நடக்கும். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் அந்த யுத்தம் மாதிரி மாமியாருக்கு மருமகளுக்கு யுத்தமோ யுத்தமா தான் இருக்கு. சரிங்களா? இந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, நாய் பூனையாட்டம் கீரியும் பாம்பாட்டம், அப்படித்தான் இருப்பாங்க. அதனால எந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்த அமைப்பில் ஒரு பாவகத்தில் ஒரு ராசி கட்டத்தில் இருக்கிறார்களோ அந்த பெண்ணுக்கு திருமணமானவுடன் அந்த பெண்ணையும் அந்த பெண்ணை மணந்து கொண்ட கணவனையும் தனிக்குடித்தனம் வைப்பதுதான் அந்த பெண்ணுக்கும் சிறப்பு, அந்த பெண்ணுடைய மாமியாவான கணவனுடைய அம்மாவுக்கும் சிறப்பு. இந்த ரெண்டு பேர்த்துக்கு நடுவுல, அம்மாவுக்கு பொண்டாட்டிக்கு நடுவுல நிக்கிறான் இல்லைங்களா இந்த ஆம்பளை, அந்த ஆடவனுக்கும் அந்த ஆணவனு அந்த ஆணுக்கும் சிறப்பு என்று சொல்லி அடுத்த காணொலியில் அடுத்த தலைப்பில் உங்களோடு பேசுகிறேன். எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.